ஏல அங்கட்டக்கோ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் NELLAIVELU பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி வீடியோவில் பேச போகிறோன்னா, திவ்யா பற்றி தான் பேச போகிறோம். திவ்யா பற்றி எனக்கு அடிக்கடி கமெண்டில் கேட்கிங்களா, திவ்யாவுக்கு வந்து ஜாமீன் கிடச்சிட்டா எப்போ வெளியே வரான்னு கேட்கிங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிறேன் கேளுங்க. இந்த கமெண்ட் போடுறவங்களுக்கு. இப்போ 4 பேர் கைதாகியிருக்காங்க. திவ்யா, கார்த்தி, சித்ரா, இன்னொருத்தர் கைதாகியிருக்காங்க. இப்போ ரெண்டாம் மட்டம் கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஜாமீனுக்கு மனு போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இந்த சித்ராங்கிறவங்களுக்கு வந்து ஜாமீன் தள்ளுபடி ஆகிட்டாங்க ரெண்டாம் மட்டமும். சரியா, ஜாமீன் கிடைக்காதுன்னு தான் தோணுது கண்டிப்பாக இனிமே வந்து. ஏன்னா தப்பு பண்ணது யாருன்னு வந்து நம்ம யாரை வேணாலும் ஏமாற்றிடலாம். ஆனால் தப்பு பண்ணது வந்து யாருன்னு கோர்ட்டும் போலீஸும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அவங்க தண்டனை கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ திவ்யாவும் இந்த கார்த்திங்கிறவங்களும் ரெண்டாம் மட்டம் வந்து மனு போட்டிருக்காங்களாம். அது 26ஆம் தேதி நாளைக்கு வந்து இந்த தீர்ப்பு தெரியுமா, 26ஆம் தேதி ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதுங்கிறது வந்து வரக்கூடிய அந்த தீர்ப்பில் தான் வந்து ஜாமீன் கிடைக்குமான்னு தெரியுமா. அதனால் வந்து என்கிட்ட பார்த்து எப்போ பார்த்தாலும் திவ்யாவை பற்றி சொல்லுங்கள், திவ்யா பற்றி சொல்லுங்கள் என்கிட்ட சொல்லாதீங்களே. சரியா, அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, திவ்யா பற்றி என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, என்கிட்ட வந்து உயிரை எடுக்காதீங்க கமெண்ட் போட்டு அப்புறம் மானங்கட்ட கேள்வி கேட்ட போகணும் உங்களை சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம NELLAIVELU social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.